மயிலாடுதுறை மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் அன்னா விருது பெற்ற தலைமை ஆசிரியருக்கு பாராட்டு தெரிவித்த மாவட்ட ஆட்சியர் பி வி மகாபாரதி. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த மூவலூரில் அமைந்துள்ளது அரசின் மூவலூர் மூதாட்டி ராமாமிர்தம் அம்மையார் உயர்நிலைப் பள்ளி. இப்பள்ளியில் ஆண்டு விழா, இலக்கிய மன்ற நிறைவு விழா, விளையாட்டு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவுக்கு அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் மா மஞ்சுளா முன்னிலை வகித்தார். விழாவில் கலந்து கொண்டு தலைமை உரை ஆற்றிய மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் பி வி மகாபாரதி அப்பள்ளியில் படிக்கும் மாவட்ட அளவில் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை பாராட்டி பேசினார். அப்போது அப்பள்ளியில் இப்பள்ளியில் படிக்கும் மாணாக்கர் ஆகிய நீங்கள் தினசரி செய்தித்தாள்களை படித்து பொது அறிவு பெற்று போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும், அதிக மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பெருமை சேர்த்திட வேண்டும் என்று பேசினார். பின் சிறந்த தலைமை ஆசிரியருக்கான தமிழக அரசின் அன்னா விருது பெற்ற தலைமை ஆசிரியை மா மஞ்சுளாவை பாராட்டி கௌரவித்தார். மேலும் சிறந்த ஆளுமைக்கான விருதை மயிலாடுதுறை ஒன்றிய குழு தலைவி காமாட்சி மூர்த்திக்கு வழங்கி கௌரவப்படுத்தினார். விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் பெருமளவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
அவர்களுக்கும் என்னுடைய மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறு வட்ட அளவிலான சதுரங்க போட்டியில் அதே போல வந்து பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சிறந்த தலைமை ஆசிரியருக்கான அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருதினை இப்பள்ளியின் வந்து தலைமை ஆசிரியர் திருமதி மஞ்சுளா அவர்கள் வந்து பெற்று பள்ளிக்கு மாவட்டத்துக்கு வந்து பெருமை சேர்த்திருக்காங்க. விருதுகள் பள்ளி உங்களை அவங்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வாழ்த்துகிறேன். அவங்க அந்த அளவுக்கு வந்து இந்த பிரைஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க, அவார்ட்லாம் வாங்கியிருக்காங்கன்னா அதுல உங்களுக்கும் பங்கு உண்டு. அதனால உங்களுக்கும் அந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் அப்படின்னா உங்களோட பங்கு இல்லாம ஒரு தலைமை ஆசிரியர் வந்து சிறப்பான ஒரு தலைமை ஆசிரியராக ஆக முடியாது. ஏன்னா இது ஒரு கூட்டு முயற்சி. அவங்க she is giving leadership, you are doing it. அதனால வந்து உங்களுக்கும் சேர்த்து அவங்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக உங்க தலைமை ஆசிரியருக்கு வந்து மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை கூறி, அம்மையார் பள்ளி வந்து மிக ஓங்கிய சிறந்த பள்ளியாக உயர வேண்டும், மிளர வேண்டும். அதற்கெல்லாம் நீங்கள் எல்லாம் பாடுபட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களை வந்து பார்த்தா தெரியுது, நல்லா கமிட்டடாக நல்லா வந்து செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ அவங்க அவங்களுக்கும் நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன்.